பார்க்கலாம். வனவிலங்குகள் பட்டியலில் இருக்கிறதுனால வனத்துறை நமக்கு 10 லட்சம் கொடுக்கணும். எதுவுமே இல்லை. இப்போ தான் முதல் முதல்ல ஒரு கேஸ் எடுத்து நாங்கள் போய் எல்லாம் போராட்டம் நடத்தி எங்கள் எம்பி கிட்ட சொல்லி அவர் பரிந்துரை பண்ணியிருக்காரு. அதனால் பார்க்கலாம் இன்னைக்கு இந்த கூட்டத்தில் எதோ முடிவு பண்ணுறாங்க. முதல்ல நம்முடைய உரிமைகள் என்ன, வாய்ப்புகள் என்ன. அதே போல் இன்னொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து போய் கேட்க அப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இது வந்து பத்தாது. நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கணும். என்ன கோரிக்கை வைக்கணும்னா, இந்த மாதிரி வந்து 5 லட்சம் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் விவசாய வேலையில் போனவங்க இப்படி ஆயிடுச்சு, 5 லட்சம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி, ஆனால் இது பத்தாது, நாங்கள் வந்து இப்படி இருக்கோம். அந்த பொண்ணு எல்லாம் பண்ணிட்டு இருந்தது யாரு, வேல்முருகன் வந்து சிரமத்தில் இருக்காரு. என்ன உங்களுக்கு என்ன வேலை பண்ணுங்க?
சும்மா தாங்க இருக்கு, விவசாயம் தான் பார்க்குறோம்.
ஆமாம், இப்படி இருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு வேலை இல்லை, உள்ள 10வது படிச்சுட்டு இருக்குது. அதனால் இந்த தொகையை வந்து இன்னும் 5 லட்சம் சேர்த்து 10 லட்சம் ஒதுக்கணும். ரெண்டாவது அந்த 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 பெண் குழந்தைகளுடைய படிப்பு செலவை ஏற்றுட்டு பின்னால் அந்த அந்த புள்ள வந்து படிப்பு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கணும். நீங்கள் எழுதி கொடுங்க. அதுக்கு நீங்கள் கூச்சப்படுறது தயக்கப்பட்டால் ஒன்றும் ஆகாது. புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் அப்படிலாம் கிடையாது. கள்ளச்சாராயம் கொடுத்தவனுக்கு 10 லட்சம் கொடுப்பான், கூட்டத்தில் போய் நெரிசலில் சிக்கி சாகரனுக்கு கொடுப்பான். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த 3 வாரத்துக்கு முன்னாடி எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் ஒரு விபத்து, சாரம் சரிஞ்சு விழுந்து 9 பேர் செத்து போயிட்டாங்க.
சார், கள்ளக்குறிச்சியில் இப்போ செவுரு இடிஞ்சு 4 பேர் இறந்துட்டாங்களா? அவங்களுக்கே நிதி 2 லட்சமா 3 லட்சமா தான் போட்டிருக்கிறாங்க அரசாங்கம்.
இல்லை, அதான் நான் சொல்லிடுறேன். சாரம் எரிஞ்சு விழுந்து செத்தவங்க 10 பேரில் 9 பேர் செத்து போயிட்டாங்க, ஒருத்தருக்கு அடிபட்டுருக்கு. அந்த 10 பேர் அசாம். 2 மணி நேரத்தில் வந்து முதல்வர் வந்து அவங்களுக்கு 10 லட்சம் அறிவிக்கிறார். இப்போ 3 வாரத்துக்குள்ள. அப்போது கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம், கூட்டத்தில் போய் பார்த்துட்டு சிக்கி செத்தவங்களுக்கு 10, குழந்தைகளுக்கெல்லாம் 10 லட்சம். நான் சொல்கிறது அவங்க கட்சி தலைமை பற்றியெல்லாம் நான் பேச வேண்டாம், அது நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அரசாங்கம் கொடுக்கும்போது அரசாங்கம் கொடுக்கறது அங்கே எண்ணூர் அணு நிலையத்தில் செத்து போனவங்களுக்கு அஸ்ஸாம் தொழிலாளர்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க.
நம்ம அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கணும்.
ஏன் இங்கே கொடுக்கல? தமிழ்நாட்டில் பிறந்ததே தப்பா? இது விவசாய வேலைக்கு போனது தப்பா? அப்ப என்ன நீ சொல்ற? குடிச்சு சாகலாம், அல்லது ஒரு தலைவனையோ நடிகனோ போய் போய் சாகலாம், அல்லது வெளிமாநிலத்திலிருந்து வந்து செத்தா கொடுப்பேன், இங்கிருந்து கொடுக்க மாட்டேங்கிறத நான்
வயிற்றுக்கு தானே போய்க்க போகணும் சாமி.
அம்மா
அவங்களுக்கு தானே போய்க்க போகணும். 10 ரூபா சம்பாதிக்கலாம்.
அதைத்தான் அம்மா நம்ம வயிற்றுக்கு பார்க்கறது ஒரு பக்கம் இருக்குது.
அங்கே ஏதாவது தாக்காளி வாங்கலாம் போகணும்.
இல்லை, நாம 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 பாடுபட்டு அதை உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். இவன்லாம் எதை திம்பான்? இந்த அரசு அதிகாரியோ இல்லை இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோ யார் வேணாலும் எதை திம்பான்? நாம நம்ம வயிற்றுப்பாட்டுக்காக நாம் பண்ணுறோங்கிறது ரெண்டாவது விஷயம். அங்கே உற்பத்தி பண்ணுறது யார் சாப்பிட்றான்? அவன் பணத்தை தின்னுக்க முடியுமா? இல்லை அவன் வச்சிருக்கிற கம்ப்யூட்டர் தின்னுக்க முடியுமா? அப்போ அவனுக்கு சேர்த்தா நம்ம சாப்பிட்றதுக்காக உழைக்கிறோம். நம்மளதுல எவ்வளோ ஆபத்து இருக்குது. நீங்கள் வந்து சாராயம் குடிச்சு செத்தவங்களை நம்ம விமர்சிக்க வேண்டாம். ஆனால் அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு தான் செத்தான். இந்த கூடத்தில் போனவங்க எனக்கு அது தேவையில்லை. இவங்களா போய் இதெல்லாம் வந்து திமிருக்கு செத்ததாக தான் நம்ம சொல்ல முடியும். இதே வந்து அந்த சாரம் உளுந்து செத்தாங்கன்னா அவங்க சாரம் சரியாக கட்டியிருக்கணும். அந்த இருக்கு. இதை பொறுத்தளவுக்கு நம்ம மேல என்ன தப்பு இருக்குது? காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, மின்னல் தாக்கி செத்து போயிட்டாங்க. அப்ப அரசாங்கம் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்ல. நாங்க அதை வலுவா வைக்க போறோம். ஒரு 40 சங்கம் கூடுறோம்.
சரிங்க சரிங்க.
அவங்க எல்லாம் 2 மணிக்கு அப்புறம் இங்க வருவாங்க. நாங்க கொஞ்சம் தொலைவில் இருந்து வரோம்.
எது லேனாவை பற்றி?
ஆமா, வாங்க, வாய்ப்பு இருந்தா வாங்க.
லேனா கல்யாணம்.
என்ன சொல்றோம் அப்படின்னா, இது வந்து அரசாங்கம் பண்ற பிரச்சனை இல்லை. அல்லது நாம இதை வாங்குறதுக்கு கூச்சமெல்லாம் பட வேண்டியது அவசியம் இல்லை. நாம ஒன்றும் போயிட்டு சாராயம் குடிச்சிட்டாங்க கூட போனாங்க. இதுக்கு கணிசமான ஒரு தொகை கொடுக்கணும். என்னன்னா மற்ற மாநிலங்கள்லாம் நீங்க கர்நாடகாவிலலாம் வந்து யார் முதலமைச்சராக வந்தாலும் அவன் பேசிக்காக வந்து ஒரு விவசாயியா இருப்பான். தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு விவசாய சம்பந்த தோட்டமே தெரியாதவன் தான் இங்கே முதலமைச்சராக வர்றான். இப்போ இவங்களுக்கு நம்ம கஷ்டமெல்லாம் தெரியவே தெரியாது. தோட்டங்காட்டுக்குள்ள சுத்துறவங்களுக்கு தெரியும். ஒரு அமைச்சராகவோ ஒரு முதலமைச்சராகவோ இருந்தால் இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே கொஞ்சம் நஞ்சம் தோட்டம் இருக்கிறவங்க கூட அங்கே போனோம்னா அவன் வேற மாதிரி மாறிடுறான். அதனால நாம் குரல் கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. அதுக்கு தான் எல்லாரும் இது வரைக்கும் ஒன்றும்
ஒரு ஆம்பளை பிள்ளைன்னா எங்கே வாடி கேட்குறீங்க? இந்த பொட்டை பிள்ளை செத்தா தொண்ணூறும் அது பெருசு.
ஆமாம்மா பண்ணித்தான் ஆகணும். இல்லை எல்லாம் தாண்டி நீங்கள் வந்து ஒரு தனி மனிதனா வந்து வேல்முருகனுடைய இழப்பை நினைச்சு
இருக்கிற வேலைக்கு.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க. நம்ம பொருளாதாரத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். திடீர்னு கையை தட்டி பறிச்ச மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் இவர் எவ்வளவு கஷ்டப்படுவார். நம்ம அதை பார்க்கணும்ல. இதுக்கு வந்து பணம் வந்து எதையும் நிவர்த்தி பண்ணாது.
நிவர்த்தி பண்ணு.
ஆனால் அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பு செய்யணும்ல. புதுசாக ஒன்றும் செய்ய வேண்டாம்.
ஃபோனில் இருக்குது.
சம்மந்தமெல்லாம் அதுக்கெல்லாம் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ மூட. சரி, அதான் நாங்கள் எல்லா குடும்பங்களையும் பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துட்டீங்கன்னா பேசுகிற சௌகரியமாக இருக்குது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கலந்துக்கலாங்க ஐயா. ஆ ஆ
ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் ஒரு மனுவாக எழுதி கொடுக்கணும். அதை நாங்கள் போராடுறோம்.
சரிங்க.
நாங்கள் வந்து கோரிக்கை வைப்போம், இவங்க 4 பேருக்கு குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு. இருந்தாலும் நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும். இப்போ உதாரணமாக வந்து இது உங்கள் சொந்த யார் பேர் இருக்குது இந்த வீடு?
அப்பா பேர்
உங்கள் அப்பா பேர் இருக்கு. உங்களுக்குன்னு அந்த வீடு கிடையாது.
இல்லை இல்லை.
கணிதா பேர்லேயும் வீடு கிடையாது. எங்களுக்கு ஒரு வீடு கொடுங்க. இந்த எங்களுக்கு இந்த தொகையை 10 லட்சமாக உயர்த்தி கொடுங்க. வாங்க, நம்ம அங்கே பேசிட்டு ஒரு மனு தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க.
நீங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு, முதல்வருக்கு எல்லாத்துக்கும் அனுப்புங்க. நாங்கள் இதை வலியுறுத்துறோம். எல்லா பக்கம் நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம். உங்களுக்கு அது கிடைக்க வரைக்கும் நாங்கள் அங்கங்கிருந்து போராடுறோம். ஏன்னா நாங்கள் பயணம் பண்ணுறதே ஒரு 6.5 மணி நேரம் பயணம் பண்ணி இங்கே வந்திருக்கிறோம். நாங்களும் கொஞ்சம் எங்களுக்கு தோட்டம் இருக்குது, சில பேருக்கு தோட்டம் இல்லாதவங்களும் வந்திருக்காங்க. நாங்கள் எங்கள் நேரத்தை ஒதுக்கி இதை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் நாங்கள் அங்கங்கிருந்து பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க.
நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு போயிட்டோம், மறுபடியும் இங்கே வர்றதுக்கு எந்த வாய்ப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் அந்த கூட்டத்துக்கு வாங்க, நீங்கள் வாங்க, கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்க வாங்க.
சரிங்க சார்.
அங்கே எல்லாரும் எல்லா 40 சங்கத்தில் ஒருத்தர் அழைப்பு கொடுத்துருக்காரு.
சரிங்க சார்.
எங்களுக்கு அவர் தான் அழைப்பு கொடுத்தாரு.
சரி.
நாங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு இங்கே வந்துட்டோம். வாங்க, நாங்கள் அங்கே பேசிட்டு இங்கே வந்து அவங்க துக்கம் விசாரிக்கிறத விட உங்களை அங்கேயே துக்கம் விசாரிச்சுக்கிட்டு அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி.
ஆனால் என்ன வேணுங்கிறத தெளிவாக வரையறுத்து நீங்கள் கையெழுத்து போட்டு நாங்களும் எல்லா சங்கமும் போட்டு கொடுத்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோரிக்கை என்ன, இதெல்லாம் தாண்டி இது இவங்க 4 பேர் தொடரல.
ஒரு மனுவா கொடுத்தா கொஞ்சம்
இனிமேல் விவசாயம் செய்ய போய் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அது எது வேணாலும் இருக்கட்டும், பாம்பு கடிக்கட்டும், மின்னல் தாக்கட்டும், இல்லை மரத்துலேருந்து விழுந்து சாகுறாங்க, அல்லது மாடு முட்டுக்கட்டும்,
காட்டு பன்னி கடிச்சு, காட்டு பன்னி கடிச்சு.
எதுவாக இல்லை காட்டு பண்ணி கடிச்சா அதுக்கு வந்து 10 லட்சம் கொடுத்துட்றாங்க.
இல்லை, அது போல் நம்ம ஊரில் ஒருத்தர் செத்து ஒன்றுமே பண்ணல,
நல்லதையா
அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
அது தெரியப்படுத்தலை.
அது அவன் நம்ம தப்பு தானே.
தப்பு நம்ம
காட்டு பன்னி கடிச்சதுனாக்க கொடுத்துறாங்க, நாங்கள் அங்கேயே வாங்கி கொடுத்துருக்கோம். எங்கள் பகுதியெல்லாம் சாதாரணமாக கொடுத்துட்றாங்க.
ம்.
காட்டு பன்னி கடித்தாலும் சரி, காட்டு பன்னி குறுக்க வந்து பைக்லேருந்து விழுந்து காயமாச்சு அதை நம்ம வீடியோ எடுத்திருந்தோம்னு சொன்னால் அதில் ஒரு 59,000 ரூபா மருத்துவ செலவு ஏற்றுக்கிறாங்க ஃபாரஸ்ட்டில். எங்கள் பக்கம் வந்து ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால நாம் வந்து இனிமேல் வந்து விவசாய பணிகளில் யாராவது இறந்து போனால் குறைந்தபட்சம் 10 லட்சம் கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு இதோட சேர்த்து இவங்களுக்கு 5 லட்சம் கொடுத்து, இது கூடுதலாக வந்து இப்போ வேல்முருகன் வந்து எனக்கு வீடு இல்லை, அப்பா அம்மா இருக்காங்களா?
சரிங்க. ம்.
அம்மா மட்டும்தான்.
அம்மா இருக்கு மட்டும்தான் அப்பா.
அம்மா இருக்கா. இப்போ அது அப்பா பேரில் இருக்கிற வீடு அது அம்மாவுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
எனக்கு வீடு இல்லை, எனக்கு ஒரு வீடு கொடுக்கணும். அந்த பொண்ணோட மீதி கல்வி செலவை ஏற்றுட்டு அந்த புள்ள படித்து ஒரு டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரசு வேலை கொடுக்கணும்.
ரூம் படிப்பு
யாராருக்கோ கொடுக்குறானுங்கல்ல, அதனால் என்ன, நம்ம விவசாயத்துக்காக பாடுபட்டு குடும்பத்திலேருந்து அது கொடுக்கணும்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பேசுறது நான் தான். நம்ம சொல்லுங்க. ஆமாம்.
அந்த கோரிக்கை வைப்போம். நீங்கள் வாங்க, நீங்கள் ஒரு 2-3 பேர் அந்த லேனா
அதுலேருந்து நான் தான் போட்டுவிட்டேன். அவரு எப்பவுமே போட மாட்டார். நான் வேலை சிரமப்பட்டு போடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை, வாங்க நம்ம அந்த மொத்தமாக எழுதி இது பண்ணிக்கலாம்.
13 நிமிஷம். நான் ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் கரெக்டாக இருந்ததுங்க.
நீங்கள் வாங்க.
7 நிமிஷம் இருக்கா நல்லா இருந்தது.
உங்கள் வீடு எதுங்க?
இதான் அங்கே சார், அது அந்த டேங்க் இருக்குல்ல,
அப்படிங்கிறது முடிஞ்சிடும். எடுக்கவே தெரியல.
ஆமாம்,
அப்புறம் மறுபடியும்.
அந்த வீட்டில் பார்த்துட்டு அப்புறம் உள்ள.
நாங்கள் விசாரிச்சோம்.